நம்ம தேவன் மேல திருப்தியா இருந்தா தேவன் நிச்சயமா நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதித்து உயர்த்துவார். அப்போ உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் வேணும்னு விரும்புறீங்க? ஆசீர்வாதம் வேணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? தேவ பக்தி. ஆமென். தேவன் மேல பக்தி உங்களுக்கு வளர வளர நான் சொல்லுகிறேன், ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஆமென். உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஆமென். தேவன் ஆசீர்வதிக்கிறவர். பாருங்க, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம். அப்ப போதும் என்கிற மனது ரொம்ப முக்கியம் பாருங்க. சரி, ஏன் போதும் என்கிற மனது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினாறு, சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினாறு வாசிங்க. முப்பத்தி ஏழு பதினாறு. அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. துன்மார்க்கர்னா யாரு? ரட்சிக்கப்படாதவர்கள், ஆண்டவர் அறியாதவர்கள் யாரு? அவங்க தான் துன்மார்க்கர்கள் இல்லைங்களா? துன்மார்க்கர்னா யாரு? பாவி. இயேசுடைய ரத்தத்துல கழுவப்பட்டவங்க நீதிமான்கள். இயேசுடைய ரத்தத்துல மீட்கப்படாதவர்கள் துன்மார்க்கர். ஏன்னா அவங்க பாவம் செஞ்சிருக்கிறாங்க, இன்னும் என்ன செய்யல, பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படல. நீங்க யாருன்னா நீங்க நீதிமான். நீங்க எப்படி நீதிமான் ஆகுனீங்க? நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறீங்க, ஆண்டவராக இயேசப்பாவை நீங்க நம்புறீங்க, அவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறீங்க. அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் நீதிமான்கள். அதனாலதான் சொல்றாரு, அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. ஆமென்.